வணக்கம் நண்பர்களே, இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். இன்று 3ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2024. இன்று காலை விடியற்காலை சூரிய உதயத்திற்கு முன்னரே 5:42 மிதுன ராசியிலிருந்து சந்திரன் கடக ராசிக்கு மாறப்போகிறார். கடகத்தில் புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் சஞ்சரிக்கக்கூடிய நிலை இருக்கிறது. புனர்பூசம் 4 அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு 3 டிகிரி 20 மினிட்ஸ் மட்டும் இருக்கக்கூடிய ஒரு குறைவான நேரத்தை கொடுக்கக்கூடிய நிலை. அது பகல் 12 மணிக்கு முடிவடைந்து கடகத்திலேயே நட்சத்திர மாற்றத்தை அடையக்கூடிய நிலை. புனர்பூசத்திலிருந்து பூசத்திற்கு சந்திரன் மாறக்கூடிய நிலை இருக்கிறது. இதுதான் இன்றைக்குடைய கிரக மாற்றம் அப்படின்னு சொல்வது சந்திரனுடைய நிலை. மேலும் கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது ரிஷபத்தில் செவ்வாயும் குருவும் இணைந்திருக்கிறார்கள். கடக ராசியில் சூரியன் இருக்கிறார். சிம்ம ராசியில் புதன் கிரகமும் சுக்கிரன் கிரகமும் இணைந்திருக்கிறார்கள். கன்னி ராசியில் கேது கிரகம் இருக்கிறார். கும்ப ராசியில் சனி கிரகம் வக்கரமாக இருக்கிறார். மீன ராசியில் ராகு கிரகம் இருக்கிறார். இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்கும் பலன்களை சுருக்கமாக பார்க்கலாம். மேஷத்திற்கு தொழில் வருமானம் உயரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். பணி தொடர்பான லாபங்கள், இடமாற்றம் குறித்த சில விஷயங்கள் நன்மை அளிக்கும். குழந்தைகளுக்கு வேலை, வருமானம், வெளிநாடு தொடர்பான லாபங்கள் நடக்கக்கூடிய நல்ல நிலை. வாழ்க்கை துணைக்கு தொழில் வளர்ச்சி, நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சி. தந்தையுடைய ஆரோக்கியத்தில் சற்று அதிக அக்கறை காட்ட வேண்டும். ரிஷப ராசிக்கு பார்க்கலாம். ரிஷப ராசிக்கு அதிர்ஷ்டத்தினால் திடீர் நன்மை ஏற்படும். பணியில் வளர்ச்சி, பணி தொடர்பான எல்லா விஷயங்களும் உயர்வான நிலை. தொழில் லாபமும் சிறப்பாக இருக்கும். 12 மணிக்கு மேல் புதிய முயற்சிகளில் சற்று கவனம் தேவை. அடுத்தது மிதுனத்திற்கு பார்க்கலாம். மிதுன ராசிக்கு வருமானம் உயரும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலை. இடமாற்றம் சம்பந்தமான சில விஷயங்கள் தெளிவான ஒரு முடிவாக எடுக்கப்படும். ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை தேவை. உணவில் நிதானம், பேச்சில் கவனம். அடுத்தது கடகராசிக்கு பார்க்கலாம். கடகராசிக்கு குடும்ப வாழ்வில் சற்று அக்கறை அதிகமாக காட்ட வேண்டும். வாக்கு கொடுக்காமல் இருப்பது, யாரிடமும் எதையும் பேசாமல் அவசரப்பட்டு பேசிவிடாமல் இருப்பது ஒரு நல்ல பாதுகாப்பை கொடுக்கும். கோபத்தை குறைத்துக் கொள்வதும் ஒரு நல்ல நிலை. புதிய முடிவுகளில் தன்னிச்சையாக முடிவெடுக்காமல் சிலரிடம் கலந்து பேசிவிட்டு முடிவெடுப்பது நன்மை அளிக்கும். குழந்தைகளிடமும் நீங்க அனுசரித்து தட்டி கொடுத்து செல்வது ரொம்ப நல்ல பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது சிம்மத்திற்கு பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு தொழில் சம்பந்தமான லாபம் சிறப்பாக இருக்கிறது. பொருளாதாரத்தில் நல்ல மேன்மையான நிலை. வெளிநாடு தொடர்பால் ஆதாயமான ஒரு ஸ்பெசிபிக்கான நல்ல பலன்கள் நடக்க இருக்கிறது. மூத்த சகோதர உறவில் அதிக கவனம். அவர்களோட ரிலேஷன்ஷிப் இல்லைன்னா அவர்களுடைய ஆரோக்கியம், அவர்களோடு கருத்து வேறுபாடு வருவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. விரயங்கள் சற்று அதிகமாக கூடிய நிலை, சற்று கவனம் தேவை. குழந்தைகளுடனும் நீங்க விட்டு கொடுத்து செல்வது நன்மை அளிக்கும். அடுத்தது கன்னி ராசிக்கு பார்க்கலாம். கன்னி ராசிக்கு அதிர்ஷ்டத்தினால் நல்ல ஒரு மேன்மை, தொழில் லாபம், வருமானம் சிறப்பாக இருக்கும். தந்தை வழி ஆதாயம், குழந்தைகளுக்கு நல்ல வளர்ச்சி, நல்ல ஒரு 5-9 பலம் ரொம்ப சிறப்பாக இருப்பது நல்ல நிலை. தந்தை ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கவனம் காட்ட வேண்டும். அடுத்தது துலாம் ராசிக்கு பார்க்கலாம். துலாம் ராசிக்கு அரசாங்கம் சம்பந்தமான ஆதாயம், தொழில் வளர்ச்சி, திடீர் லாபம், அற்புதமான ஏற்றமான நிலை. தனப்பிராப்தி திடீரென்று கிடைக்கக்கூடிய நல்ல நிலை. பிரயாணங்கள் உண்டாகும். பிரயாணங்களால் நன்மை நடக்கும். தைரியம் அதிகரிக்கக்கூடிய அளவிற்கு பொருளாதார மேன்மையும் குடும்பத்தில் நிம்மதியும் இவங்களுக்கு ஏற்படும். அடுத்தது விருச்சிகத்திற்கு பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு காலை 5:42 மணிக்கு சந்திராஷ்டமம் முடிந்து விடக்கூடிய நல்ல நிலையாக இருக்கிறது. ஆனாலும் சந்திரன் 9இல் வந்து அமரும் பொழுதும் அது பாதகஸ்தானத்தில் ஆட்சி பெறக்கூடிய சந்திரன் அப்படிங்கிறதுனால சற்று கவனம் தேவை. எல்லா விஷயத்திலும் சற்று நிதானம். தாய் தந்தையரிடம் வாக்குவாதம் செய்யாமல் இருப்பது நன்மை. குழந்தைகளிடமும் நீங்க அனுசரித்து செல்வது, வாக்குவாதம் தவிர்ப்பது நன்மை அளிக்கும். அடுத்தது தனுசு ராசிக்கு பார்க்கலாம். தனுசு ராசிக்கு காலை 5:42 முதல் சந்திராஷ்டமம் நடக்கக்கூடிய நிலையாக இருக்கிறது. தாய் தந்தையருடன் வாக்குவாதம் கூடாது. தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை தேவை. அடுத்தது மகரத்திற்கு பார்க்கலாம். மகர ராசிக்கு பகல் 12 மணிக்கு மேல் நன்மைகள் உண்டு. குழந்தைகளுக்கு லாபம், குழந்தைகளுக்கு நல்ல வளர்ச்சி, நண்பர்களால் நன்மை ஏற்படும். நீங்க கேட்ட உதவி உங்க நண்பர்கள் வழியிலிருந்து உங்களுக்கு கிடைக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை ஓரளவிற்கு அதிகரிக்கக்கூடிய நாள். அடுத்தது கும்பத்திற்கு பார்க்கலாம். கும்ப ராசிக்கு ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை தேவை. வாக்கு கொடுக்க வேண்டாம். இரண்டாம் பாவகமும் ஆறாம் பாவகமும் கனெக்ட் ஆவது உங்களுக்கு பேச்சினால் தேவையில்லாத எதிரிகளை உருவாக்காமல் இருக்க வேண்டும். உணவில் சற்று அக்கறை தேவை. அப்பொழுதுதான் ஆரோக்கியத்தை சரியாக நீங்க பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள முடியும். தொழில் லாபம் சிறப்பாக இருக்கும். தொழிலில் இன்று அதிக அக்கறையோடு இருக்க வேண்டிய ஒரு நாள். அடுத்தது மீனத்திற்கு பார்க்கலாம். பகல் 12 மணிக்கு மேல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். மீனராசியுடைய குழந்தைகளுக்கு எந்த விஷயங்கள் முயற்சிகள் உங்களுக்கு நீண்ட நாள் தடைகளாக இருந்ததோ அதெல்லாமே நீங்கி அவங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவான நிலை. ஆனாலும் ஓவர் கான்பிடன்ஸை மீனராசி தவிர்ப்பது நன்மை அளிக்கும். நன்றி நண்பர்களே. இதுதான் 3ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2024 சனிக்கிழமைக்கான பலன்கள். நீங்க எல்லோரும் என்னுடைய சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம்.